நம்மள நிறைய பேர் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்குறோம். அவரவருடைய வீடு, வேலை, வியாபாரம், குடும்பம், இப்படி பல்வேறு அன்றாட அலுவல்களில் நம்முடைய நேரம் போகுது. அன்றாடம் நம்முடைய ஐந்து வேளை தொழுகை முடிஞ்ச பிறகு அடுத்த கட்ட பணியில் நம்ம மூழ்கிடுவோம். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி திக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இறை நினைவு, அந்த ஒரு இபாதத்தை செய்கிறத வந்து வழக்கமாக்கிக்கிட்டா அது நல்லது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். திக்கர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை தான், எல்லாரும் பின்பற்றக்கூடிய ஒரு இபாதத்தை தான். நம்மள பல பேர் இந்த திக்கருங்கிற இறை தியானத்தை வந்து வெறும் கவுண்டிங் நம்பர்ஸு அல்லது வந்து ரீடிங் வேர்ட்ஸ் மாதிரி கடந்து போகிறோம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லா ஓதுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து சலவாத் ஓதுறதா இருக்கட்டும், கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக நம்முடைய மனமுருக சொல்லி பிறகு துவா செஞ்சு பார்த்தோம்னா அது ஒரு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். பொதுவான விதிமுறை எதையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இது வந்து அவரவர்கள் இறைவன்கிட்ட பேசி பிரார்த்தித்து கேட்டு பெறக்கூடிய தருணங்கள். குரானில் வந்து நீண்ட நெடிய வசனங்கள் அந்த ஆயத்துகளாக இருக்கிறத பற்றி நம்ம இங்கே சொல்ல வரல. நம்ம அன்றாட வாழ்க்கையில் பிரார்த்திக்க வேண்டிய பல துவாக்கள் வந்து குரானில் பல இடங்களில் இருக்கிறது. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ரப்பனா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பல துவாக்கள் வந்து பல்வேறு இடங்களில் இந்த வரிகள் இருக்கின்றன. இதெல்லாம் யாரோ ஒரு எந்த நபிக்கோ சொன்னது அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிடாமல் ஒவ்வொரு வார்த்தைகளும் இறைவனே நமக்கு கற்றுத்தரக்கூடிய வழிகாட்டக்கூடிய பிரார்த்தனை வரிகள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உணர்ந்து ஓதணும்னு சொன்னால் அதனுடைய பலன் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓத வேண்டிய திக்கரு பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, சுபஹான் அல்லா முப்பத்தி மூணு முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு முறை, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இது ஒரு முறை. இப்படி ஓதுனா நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, அவனுடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் கூட அவற்றை அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசம் சொல்கிறாங்க. அதே போல் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் அப்படிங்கிற ஒரு துவா இருக்குது. அதே போல் ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்தும் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீத்தூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிய குர்சியு ஸமாவாத்தி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம்.
அதே போல் ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம், எங்கள் இறைவனே எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். இந்த துவா இருக்குதே, இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அந்த காபாவுடைய சுவர்களை உயர்த்திய பிறகு அந்த வேலையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணுமே அப்படிங்கிறதுக்காக அவர்கள் செய்த பிரார்த்தனையாக இருக்கிறது. இது போல் இந்த ரப்பனான்னு ஆரம்பிக்கக்கூடிய துவாக்கள் இருக்குது, அதோடைய தொகுப்பே கூட இருக்குது. ஒரு நாற்பது துவாக்களை தொகுத்து வச்சுருக்காங்க. இவற்றையெல்லாம் நம்ம ஓதும்போது அல்லாட்ட வந்து ஒரு நெருக்கம் ஏற்படும். நம்முடைய தொழுகையுடைய இறுதியில் துவா கேட்குறது வந்து ஒரு முக்கியமான சுன்னத்து. நபிசுல்லாசம் வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஒரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் துவா செய்து இறைவனிடம் நற்கூலி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.